கூகுள் நிறுவனம் இப்போது மனிதனுடைய மரணத்தை கூட வெல்ற அளவுக்கு ஒரு தொழில்நுட்பத்தை ஆய்வு செஞ்சுட்டு வருது. கூகுள் அப்படிங்கிற பேர் பார்த்தீங்கன்னா கூகுள் அப்படின்னு தான் இருந்துச்சு. இது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்றுலேருந்து நூறு பூஜ்ஜியங்களை இது உள்ளடக்கி இருக்கும். இது மேத்தமேட்டிக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா இந்த எண்ணிக்கை வருது. இதை கூகுள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் லாரி பேஜ் அப்புறம் செரி பிரின் அப்படிங்கிற ரெண்டு பேரால தான் முத முதல்ல இந்த கூகுள் கம்பெனி உருவாக்கப்பட்டுச்சு. இந்த கூகுள் கம்பெனி ஆரம்பிக்கிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பணத்தட்டுப்பாடு வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. கம்பெனியை வந்து நடத்த ஒரு இடம் இல்லாத காரணத்தினால ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கார் ஷெட்டில் தான் வந்து கூகுள் கம்பெனி ஆஃபீஸ் வச்சு நடத்திட்டு இருந்துச்சு. கூகுள் கம்பெனி தொடங்கப்பட்ட சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா பெரும் வளர்ச்சியை வந்து இது எட்டுச்சு. ரெண்டாயிரமாவது ஆண்டில் பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் கூகுள் கம்பெனி புதிய ஆஃபீஸை தொடங்குச்சு. ஒவ்வொரு முறையும் கூகுள் தன்னை மேம்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கூகுள் சர்ச் என்ஜினுடைய அடுத்த கட்ட மேம்பாடாக கூகுள் இமேஜ் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்த இமேஜ் சர்ச்சிங் மூலிமா நிறையா வந்து பீப்புள்ஸ் வந்து விரும்ப ஆரம்பிச்சாங்க. தொடக்கத்தில் சுமார் இரநூத்தம்பது மில்லியன் புகைப்படங்களை வந்து இந்த கூகுள் இமேஜில் உள்ளடக்கியிருந்தாங்க. ஆனால் இப்போது கணக்கிட முடியாத அளவுக்கு கூகுள் இமேஜை வந்து வச்சிருக்கு. கூகுள் கம்பெனியில் இந்த பிரபலத்திற்கு முக்கிய காரணமாக இருந்தது ஜிமெயில் தான். ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷத்தில் கூகுளால் அறிமுகமான இந்த ஜிமெயில் சேவையில் ஒரு ஜிபி சேவிங்ஸ் பண்ணுற டெவலப் பண்ண சர்ச் என்ஜினை வந்து கூகுள் கம்பெனி கொடுக்க வந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷத்தில் தான் சீன அரசாங்க விதிகளுக்கு உட்பட்டு தணிக்கை செய்யப்பட்ட பதிப்பில் வந்து கூகுள் தன்னுடைய சர்ச் என்ஜினை வந்து சீனாவில் அறிமுகப்படுத்துச்சு. கூகுள் டூடுல் மக்கள் மத்தியில் பெரும் பிரபலம் அடைஞ்சிச்சு. இன்னைக்கு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் கூகுள் புதிய டூடுலை வெளியிட்டு வருது. கூகுளுடைய வெப்சைட் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷத்தில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் வந்து முடங்கிச்சு. இந்த காரணமாக பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் மட்டுமே உலக இன்டர்நெட் பயன்பாட்டில் நாற்பது பர்சன்ட் குறைஞ்சதா சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பரில் கலிகோ லைஃப் சயின்ஸ் எல்எல்சி அப்படிங்கிற கம்பெனியை வந்து கூகுள் வந்து தொடங்குச்சு. இந்த நிறுவனத்துடைய முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நோயில்லாத மனித வாழ்க்கையை உருவாக்கி மரணத்தை வெல்றதே ஆகும். கூகுள் நிறுவனத்துடைய சிஇஓவாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மதுரையை சேர்ந்த சுந்தர் பிச்சை பணியமர்த்தப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கூகுள் நிறுவனம் ஏறத்தாழ நூற்றி இருபத்தொம்போது மில்லியன் புக்ஸை வந்து ஸ்கேன் பண்ணி இருக்கிறதா அறியப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷத்துடைய கணக்கின்படி வெறும் ஜீரோ புள்ளி நாலு பில்லியன் டாலராக இருந்த கூகுள் நிறுவனத்துடைய வருவாய் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து இரநூத்தி எழுபத்தொம்பது பில்லியன் டாலராக உயர்ந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உலகளவில் முன்னணி தேடுபொறியாக கூகுள் நிறுவனம் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் அளவிலான அதிக அளவிலான சந்தை பங்கை வந்து இது இடம் பிடிச்சிச்சு. இப்போ கூகுள் உலகெங்கிலும் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி பில்லியன் பயனர்களை வந்து வெற்றிகரமாக கவர்ந்து இப்பவும் இயங்கிட்டு வருது. கூகுள் உலகளவில் ஐம்பது நாடுகளில் எழுபதுக்கும் மேற்பட்ட அலுவலகங்களை வந்து செயல்படுத்திட்டு வருது. இது மூலியமா பார்த்தீங்கன்னா அதனுடைய விரிவான சர்வதேச செல்வாக்கை நிரூபிக்குது. சராசரியாக ஒரு நாளைக்கு கூகுள் உலகம் முழுவதும் எட்டு புள்ளி ஐந்து பில்லியன் தேடல்களை வந்து ஆப்ரேட் பண்ணுது.